கண்ட்ரீஸில் எங்கள் கூட நான் நிறையா ஹார்ட் காம்ப் காம்படிஷன் நடந்துச்சு. நான் வந்து செகண்ட் பிளேஸ் அடிச்சிருந்தேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரை சேர்ந்தவர் நட்சத்திரா. தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். கராத்தே போட்டியில் அதிக ஆர்வம் கொண்ட இவர் மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டார். இதில் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா உட்பட பதினைந்து நாடுகளை சேர்ந்த மாணவ, மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் இந்தியாவில் இருந்து முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் அறுபது கிலோ எடை பிரிவில் நட்சத்திரா வெள்ளி பதக்கம் வென்று இரண்டாம் இடத்தை பிடித்தார். இதையடுத்து பதக்கம் மற்றும் கேடயத்துடன் திருப்பூர் ரயில் நிலையம் வந்தவருக்கு பள்ளி மாணவிகள், பொதுமக்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
என் பேர் நட்சத்ரா. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நாங்கள் வந்துட்டு மலேசியா இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் போயிருந்தோம். அதில் வந்துட்டு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் கண்ட்ரீஸ் கலந்துக்கிட்டாங்க. ஃபிஃப்டீன் கண்ட்ரீஸில் எங்கள் கூட நான் நிறையா ஹார்ட் காம்ப் காம்படிஷன் நடந்துச்சு. அதில் நாங்கள் இந்தியாவிலேருந்து தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டோம். அதில் நான் நான் வந்து செகண்ட் பிளேஸ் அடிச்சிருந்தேன். என்னோட என்னை ட்ரெயின் பண்ணவங்க நாரே Nagendran sir, Saravana Pandian sir, thanks to them. And எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லாத்துக்குமே thank you.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.